நம்ம பத்தாம் வகுப்பு பயிற்சி ஏழு புள்ளி ரெண்டில் ஐந்தாவது கணக்கு பார்க்க போகிறோம். கொஷின் என்ன கேட்டாங்கன்னா, ஆறு சென்டிமீட்டர், எட்டு சென்டிமீட்டர் மற்றும் பத்து சென்டிமீட்டர் பக்க அளவுகளை கொண்ட ஒரு செங்கோண முக்கோணத்தை அதன் செங்கோணத்தை தாங்கும் பக்கங்களை மைய அச்சுகளாக கொண்டு சுழற்றும் போது ஏற்படும் திண்மங்களின் கன அளவுகளின் வித்தியாசம் காண்க. இதுதான் கொஷின். கொஷினில் ஒரு செங்கோண முக்கோணம், அதை வச்சு தான் நம்ம கணக்கு போட போகிறோம். இப்போது செ இதுதான் செங்கோண முக்கோணம். இந்த செங்கோண முக்கோணத்துக்கு நான் ஒரு பேர் கொடுக்குறேன், ஏபிசின்னு பேர் கொடுக்குறேன். இப்போ இந்த பக்க அளவுகளை நம்ம இந்த செங்கோண முக்கோணத்தில் குறிச்சிக்கலாம். இந்த செ ஒரு செங்கோண முக்கோணத்தில் கர்ணம் தான் மிகப்பெரிய அளவு. அதே மாதிரி இந்த பக்க அளவுகளில் பத்து சென்டிமீட்டர் தான் பெரிய அளவு. அதனால நான் கர்ணத்துக்கு பத்து சென்டிமீட்டர் கொடுக்குறேன். அப்புறம் ஏபிக்கு எட்டு சென்டிமீட்டரையும் பிசிக்கு ஆறு சென்டிமீட்டரையும் கொடுக்குறேன். அடுத்தது என்ன கொஷின் கேட்டிருக்காங்கன்னா, கொண்ட ஒரு செங்கோண முக்கோணத்தை அதன் செங்கோணத்தை தாங்கும் பக்கங்கள். ஒரு செங்கோண முக்கோணத்துல செங்கோணத்தை தாங்குற பக்கம் எதுனா, ஏபி ஒரு செங்கோணத்தை தாங்குற பக்கம், பிசி ஒரு செங்கோணத்தை தாங்குற பக்கம். செங்கோணத்தை தாங்கும் பக்கங்களை மைய அச்சுகளாக கொண்டு சுழற்றும் போது, ஏபியை மைய அச்சாக கொண்டு சுழற்றும் போது ஒரு வடிவம் வரும். அந்த வடிவம் என்னன்னா கூம்பு. அதே மாதிரி பிசியை மைய அச்சாக கொண்டு சுழற்றும் போது வர வடிவமும் கூம்பு தான். அப்போ நமக்கு ரெண்டு கூம்பு கிடைக்கும். இப்போ ஏபியை மைய அச்சாக கொண்டு சுழற்றும் போது நமக்கு இப்படி ஒரு கூம்பு கிடைக்கும். பிசியை மைய அச்சாக கொண்டு சுழற்றும் போது நமக்கு இந்த மாதிரி ஒரு கூம்பு கிடைக்கும். இப்போ நம்ம இதை வச்சு தான் கணக்கு போட போகிறோம். அந்த கூம்போட கன அளவு கண்டுபிடிச்சிட்டு பெரிய அளவுலேருந்து சின்ன அளவை கழிச்சா நமக்கு இந்த கொஷினுக்கான ஆன்சர் கிடைச்சிரும். இப்போ ஏபியை மைய அச்சாக கொண்டு சுழற்றும் போது ஏற்படும் கூம்பின் ஆரம் மற்றும் உயரம். இப்போ நம்ம இந்த கூம்பை வந்து இப்படி சுத்தம், இந்த செங்கோண முக்கோணத்தை இப்படி சுத்தும் போது நமக்கு இப்படி இந்த வடிவத்தில் ஒரு கூம்பு உருவாகும்.
இந்த வடிவத்தில் ஒரு கூம்பு உருவாகும். அப்போது இதோட ஆரம் வந்து அடிப்பக்கம் தான் இதோட ஆரமாக இருக்கும். நடுவில் இருக்க இந்த கோடு தான் இதோட உயரமாக இருக்கும். அப்போது அந்த கூம்போட ஆரம் வந்து ஆறு சென்டிமீட்டர், உயரம் வந்து எட்டு சென்டி எட்டு சென்டிமீட்டர். இப்போது நம்ம இந்த கூம்பினோட கன அளவு கண்டுபிடிக்க போகிறோம். கூம்பின் கன அளவுக்கான ஃபார்முலா என்னன்னா we one equal to ஒன்று பை மூணு பை ஆர் ஸ்கொயர் ஹெச் கன அலகுகள். இப்போ நம்ம சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாம். ஒன்று பை மூணு பையோட வேல்யூ வந்து இருபத்தி ரெண்டு பை ஏழு, ஆரம் வந்து ஆறு சென்டிமீட்டர், ஆர் ஸ்கொயர் இருக்கிறதுனால நம்ம ஆறு இன்ட்டு ஆறு போட்டுக்கலாம். உயரம் வந்து எட்டு சென்டிமீட்டர். இப்போ வந்து இதை வந்து மூணாவது வாய்ப்பாடால் அடிச்சுக்கலாம். ஒரு மூணு மூணு ரெண்டு மூணு ஆறு. இப்போது இருபத்தி ரெண்டு ரெண்டு நாற்பத்தி நாலு, ஆறு எட்டு நாற்பத்தி எட்டு பை ஏழு, ரெண்டு எட்டு நாலு முப்பத்தி ரெண்டு முப்பத்தஞ்சு முப்பத்தாறு முப்பத்தி ஏழு. இது ரெண்டுத்தையும் பெருக்குனா நமக்கு வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ஆன்சர் வரும். கீழே வந்து இருக்க ஏழை நம்ம அப்படியே போட்டுக்கலாம். ஏ இப்போ ரெண்டாயிரத்தி நூற்றி பன்னெண்டை ஏழால் வகுத்தா ஒன்று புள்ளி ஏழு ஒன்று. அப்போது ஏபிஏ மைய மைய அச்சாக கொண்டு சுழற்றும் போது ஏற்படும் கூம்பின் கன அளவு வந்து முந்நூற்றி ஒன்று புள்ளி ஏழு ஒன்று. சிஐ மைய அச்சாக கொண்டு சுழற்றும் போது வர ஆன்சரை நம்ம இப்போ கண்டுபிடிக்கணும். பிசிஐ மைய அச்சாக கொண்டு ஏற்படும் கூம்பின் ஆரம் மற்றும் உயரம். இப்போ பிசிஐ மைய அச்சாக சுத்தும் போது நமக்கு வந்து இப்படி சுத்தும். அப்போ இந்த செங்கோண முக்கோணம் வந்து நமக்கு இப்படி ஒரு உருவத்தை தரும், இப்படி ஒரு கூம்பு உருவத்தை நம்மளுக்கு தரும். அப்போ வந்து இது வந்து இதோட உயரமா இருக்கும். ஆறு சென்டிமீட்டர் வந்து கூம்போட உயரமா இருக்கும், எட்டு சென்டிமீட்டர் வந்து கூம்போட ஆரமா இருக்கும். இப்போ கூம்பின் கன அளவுக்கான ஃபார்முலா அதே தான்.
ஒன்று பை மூணு பையா ஸ்கொயர் ஹெச் கன அலகுகள். இப்போ நம்ம சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாம். ஒன்று பை மூணு இன்ட்டு பையோட வேல்யூ இருபத்தி ரெண்டு பை ஏழு, ஆறு வந்து ஆறு வந்து எட்டு சென்டிமீட்டர், உயரம் வந்து ஆறு சென்டிமீட்டர், ஆர் ஸ்கொயர் வந்து எட்டு சென்டிமீட்டர், எட்டு இன்ட்டு எட்டு, உயரம் வந்து ஆறு சென்டிமீட்டர். இதையும் நம்ம மூணாவது வாய்ப்பாடால் கேன்சல் பண்ணிக்கலாம். ஒரு மூணு மூணு, ரெண்டு மூணு ஆறு, இருபத்தி ரெண்டு ரெண்டு நாற்பத்தி நாலு இன்ட்டு எட்டு எட்டு அறுபத்தி நாலு பை ஏழு. இது ரெண்டுத்தையும் பெருக்குனா நாலு நாலு பதினாறு, பதினாறுக்கு ஒன்று, நாலு நாலு பதினாறு பதினேழு, ஆறு நாள் இருபத்தி நாலு, நாலு இருபத்தி நாலு இருபத்தஞ்சி இருபத்தி ஆறு, ஆறு பதினொன்று ஏழு எட்டு, ரெண்டாயிரத்தி எட்நூற்றி பதினாறு ஆன்சர் வருது. ரெண்டாயிரத்தி எட்நூற்றி பதினாறு பை ஏழு. ரெண்டாயிரத்தி எட்நூற்றி பதினாறு ஏழால் வகுத்தா நாலு ஏழு இருபத்தி எட்டு ஜீரோ, ஒன்றில் ஏழு இல்லை, அதனால் மேலே ஜீரோ போட்டு ரெண்டு நம்பரை இறக்கலாம். பதினாறு ரெண்டு ஏழு பதினாலு, மீதி ரெண்டு புள்ளி வச்சு ஜீரோ சேர்த்துக்கலாம். திரும்ப ரெண்டு ஏழு பதினாலு, ஆன்சர் ஆறு, ஜீரோ சேர்த்துக்கலாம். ஏழு எட்டு ஐம்பத்தி ஆறு, மீதி ஆன்சர் நாலு, ஜீரோ சேர்த்துக்கிட்டா ஐஏழு முப்பத்தி அஞ்சு. இது வந்து அப்படியே போயிட்டே இருக்கும். நம்மளுக்கு வந்து இந்த ஆன்சர் போதும். நானூற்றி ரெண்டு புள்ளி ரெண்டு எட்டு அஞ்சு. நம்மளுக்கு புள்ளிக்கு அப்புறம் ரெண்டு நம்பர் இருந்தால் போதும். அதனால் இந்த ஒரு நம்பரை அடிச்சுக்கலாம். இந்த ஒரு நம்பர் வந்து இந்த ஒரு நம்பர் வந்து அஞ்சாக இருக்கிறதுனால அஞ்சோ அஞ்சுக்கு மேலேயோ இருந்தால் நம்ம வந்து ரெண்டாவது நம்பர் கூட ப்ளஸ் ஒன் ஆட் பண்ணிக்கலாம். அப்போது நானூற்றி ரெண்டு புள்ளி ரெண்டு ஒன்பது ஆன்சர். அடுத்தது கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்கன்னா, ஏற்படும் திண்மங்களின் கன அளவுகளின் வித்தியாசம் காணணும்னு கேட்டிருக்காங்க. இப்போ இந்த ரெண்டு ரெண்டு கன அளவுக்கும் வித்தியாசம் நம்ம கண்டுபிடிக்கணும்னா பெரிய நம்பர்லேருந்து சின்ன நம்பரை கழிக்கணும்.
கூம்பு இரண்டோட மதிப்பு வந்து அதிகமாக இருக்குது. அப்போது அதை விட சின்னதாக இருக்குது.
கூம்பு ஒன்னோட மதிப்பு
இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா கூம்பு இரண்டுலேருந்து கூம்பு ஒன்றை கண் கழிச்சா இரண்டு கூம்போட வித்தியாசமும் நமக்கு தெரிஞ்சிடும். B
two minus B one, கூம்பு இரண்டோட வேல்யூ வந்து
நானூற்றி ரெண்டு.
ரெண்டு ஒன்பது மைனஸ் முந்நூற்றி ஏழு முந்நூற்றி ஒன்று புள்ளி ஏழு ஒன்று ஏழு ஒன்று. இப்போ இது இது ரெண்டுத்தையும் கழிக்கணும். ஒன்பதில் ஒன்று போச்சுன்னா எட்டு, ரெண்டில் ஏழு போகாது பன்னெண்டு, பன்னெண்டில் ஏழு போச்சுன்னா அஞ்சு, ஒன்றில் ஒன்று போச்சுன்னா ஜீரோ, ஜீரோ ஜீரோவில் ஜீரோ போச்சுன்னா ஜீரோ, நாலில் மூணு போச்சுன்னா ஒன்று. அப்போது இந்த ரெண்டு ரெண்டு கணங்களின் வித்தியாசம் வந்து நூறு புள்ளி ஐந்து எட்டு கன சென்டிமீட்டர்.